இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஷட்பலம். ஷட்பலம் அப்படின்னா என்னன்னாக்கா ஆறு விதமான பலங்கள். ஷட்னா ஆறு, ஆறு விதமான பலங்களை பத்தி சொல்றதுனால ஷட்பலம் சொல்லக்கூடியது. இது கிரகங்கள் வந்து எவ்வாறு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பலம் பெறுது, பலவீனம் பெறுது அப்படின்ற அடிப்படையை கொண்டு சொல்லக்கூடியது. இந்த ஷட்பலத்தை வச்சு ஒரு கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லை ஸ்ட்ராங்கா இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால இது ஷட்பலம் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஒரு கிரகம் வந்து எந்த அளவுக்கு ஷட் அப்படின்னா ஷட்பலங்கள்ல வந்து ஆறு விதத்துல பிளஸ் இருக்கலாம், மைனஸ் இருக்கலாம். அந்த கிரகம் வந்து என்ன செய்யும் செய்யாதுன்றது இந்த நிலைகளை வச்சு நம்ம ஆய்வு செய்வோம். ஃபர்ஸ்ட் அதில் பார்க்கக்கூடியது ஸ்தான பலம். ஸ்தான பலம், ஸ்தானம்னா என்னது? இருப்பிடம், இடம்னு அர்த்தம். ஸ்தானம்னா இருப்பிடம், அது எந்தெந்த இடத்துல அமர்ந்திருக்கோ அந்த இடத்த வச்சு சொல்றதுனால இது ஸ்தான பலம். ஸ்தானத்தை வச்சுன்னா இடத்தை வச்சு சொல்றதுனால ஸ்தான பலம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கால பலம். காலம்னா என்னது? நேரம், பகலா இரவா, இல்லைன்னா வந்து உத்தராயணமா தட்சணாயனமா அப்படின்னு சொல்றதுனால இது காலபலம். மூணாவது ஜேஷ்டா பலம். ஜேஷ்ட பலம்னாக்கா சேட்டை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சேட்டைகள் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கிள்ளுவோம், ஒருத்தர் வெறுப்பேற்றுவோம், ஒருத்தவங்க பேசியே சாவடிப்போம், இந்த மாதிரி இருக்கு பாருங்க. சிலர் பேசாதே சாவடிப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னன்னாக்கா சேட்டை, அது பேர் தான் ஜேஷ்ட பலம்.
செயல்பாடுன்னு சொல்றாங்க.
ஆமா, ஜேஷ்ட பலம். ஜேஷ்ட பலம்னா வந்து சேட்டைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அவங்க அவங்களுடைய தனித்திறமைகள். அடுத்தது நைசர்க்கிய பலம். நைசர்க்கியனா ஒவ்வொரு கிரகங்கள் வரிசையா இருக்கும். அந்த கிரகத்துல யாரு நான் உன்னோட பெஸ்டா நீ என்னோட பெஸ்டா அப்படின்றது பாக்குறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா கோடீஸ்வரன் லிஸ்ட் போடுறோம் பார்த்தீங்களா, இந்தியாவுல டாப் 10 கோடீஸ்வரன்கள் யாரு, அது மாதிரி கிரகங்கள் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் வந்து யார் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் பெஸ்ட், பலத்துல யார் பெஸ்டா இருக்கிறாங்க அப்படின்னு தான் நைசர்க்கிய பலம். அது அடுத்தது வந்து திருக் பலம். இந்த திருக்குன்னு என்னன்னாக்கா பார்வைன்னு சொல்லலாம் அல்லது திஷ்டின்னு சொல்லலாம். திருக்குனா என்னது? பார்வை பலம் அல்லது திஷ்டி பலம். திஷ்டின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இதை வந்து திஷ்டி பலம்னு சில இடத்துல சொல்லுவாங்க. திஷ்டி திருக்கு அப்படின்னாக்கா நாங்க பார்வையினால ஏற்படக்கூடிய பலம் பலவீனத்தை சொல்றது. அடுத்து திக். திக்குன்னா என்னது? திசை பலம். ஒரு கிரகம் எந்த திசையில இருக்கு அந்த திசை கொண்டு பாக்குறதுனால பலங்கள் வந்து இருக்கிறது. ஒவ்வொன்றும் வந்து என்னென்ன பலத்துல அடிப்படையில எப்படி எப்படி செயல்படுதுன்னு ஒன்னொன்னா பார்ப்போம். ஸ்தான பலம், கால பலம், ஜேஷ்ட பலம், நைசர்க்க பலம், திருக்பலம், திக்பலம். ஓகேங்களா? இந்த ஆறு பலத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம்.